அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது சகலமும் அருளும் சங்கு மாலை. கடல்ல விளையிற சங்கு அனைத்துக்குமே ஈர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். மேலும் துரதிர்ஷ்டம், கண் திருஷ்டி, ஏவல், செய்வினை இது போன்ற பாதிப்புகளை இருந்து நம்மளை காப்பாத்து அதிர்ஷ்டமும் அளிக்கக்கூடியது இந்த சங்கு. சங்கு வச்சிருக்கிறவங்க அதை பூஜை பண்ணிட்டு வரவங்களுக்கு நாக்கு வன்மையும் வாக்கு சித்தியும் கிடைக்கும். சகல விதமான கிரக தோஷங்களையும் கடுமையான போட்டி பொறாமைகளையும் எதிர்ப்புகளையும் விலக்கும். அது மட்டும் இல்லாம எப்போது பார்த்தாலுமே ஒரு சிலருக்கு மனக்குழப்பம் இருக்கும். அதே போல எதிர்மறை எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும், தற்கொலை எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இது போன்று உள்ளவங்க ஒரு சுத்தமான சங்கை, ஒரு சின்ன அளவு சங்கை வாங்கி அவங்களோட கழுத்துல ஒரு செயின் மாதிரி போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். அதே போல அன்னை மகாலட்சுமி பூஜைக்கும் மந்திர ஜபத்துக்கும் சங்கு மாலையை பயன்படுத்தினா செல்வ வளங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சங்கு ஆண் பெண் பேதமின்றி அனைவருமே இந்த சங்கு மாலையை அணியலாம். இதனால தீயவைகள் விலகி வசீகர சக்தியும் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல மந்திர ஜபம் செய்ய 108 சங்கு உள்ள மாலையை நம்ம பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது. கழுத்துல நம்ம சங்கு மாலையை அணியிற மாதிரி இருந்தா 54 மணி உள்ள சங்கை நம்ம கழுத்துல மாலையா பயன்படுத்திக்கலாம். இது போன்ற நம்ம சங்கை நம்ம பயன்படுத்திட்டு வரனால நமக்கு நிறைய நன்மைகள் நாமளே உணர ஆரம்பிக்கலாம். நம்ம உடம்பும் சுத்தமாக இருக்கும்போது சங்கு மாலையை அணிவீங்க. நீங்க சுத்தம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணும் போது அந்த சங்கு மாலையை கழட்டி ஒரு டம்ளர்ல தண்ணி ஊத்தி அதுல போட்டு வச்சிருங்க. அடுத்த நாள் அதை எடுத்து நீங்க திருப்பி கழுத்துல மாட்டிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கும். மிக்க நன்றி.